கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மூன்றாவது கண் விழிப்பு வருது வரல, அது ரெண்டாவது விஷயம். எண்ணம் செயல் எப்படி இருக்க வேண்டும்? செயல்படுறதுக்கு எண்ணம் எண்ணம், எண்ணமிட்டால் செயல் பண்ணணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். செயல்படுறதுக்கு தான் என்ன பண்ணணும்? எண்ணம் எண்ணம், எண்ணமிட்டால் செயல் பண்ணணும். அது மூன்றாவது கண் வந்தாலும் வரா கட்டியும். அதனால் மூன்றாவது கண் வந்துச்சு, அதனால் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்லாம் கிடையாது. இப்போ எண்ணமிடுதலில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு மதம் ஒன்று ஒன்று சொல்லி வச்சுருக்கோம், ஒரு ஒரு சடங்கு ஒன்று ஒன்று சொல்லியிருக்கோம். உன் எண்ணம் எப்படி தான் பட போகுதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி தான். ஒரு பொம்மையை பார்த்தோன்னே இது பிள்ளையாருன்னு சொல்லி கும்பிடுவேன். உனக்கு இப்போ எண்ணமிடுதல் உனக்கு எப்படி இருக்கும்? இது பிள்ளையாருன்னு எண்ணமிடுவேன். செயல் எப்படி போடுவேன்? உடனே கும்பிடுவேன். பிள்ளையாருக்கு எருக்க மாலை போனேன்னு எவனா சொல்லியிருப்பான், எருக்க மாலை வாங்குவேன், ஆ தேங்காய் உடைப்பேன், அருக்கம்புல் போடுவேன். எருக்க மாலை ஏற்றும் போய் பெருமாளுக்கு போடுவேன் பாரு, ஆ ரெண்டு காதையும் மாற்றி பிடிச்சி கும்பிடணுன்னுவேன். எருக்க மாலை ஏற்றும் போய் பெருமாளுக்கு ஏன் போடல? இப்போ மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் என்ன ஆகணும்? உனக்கு மூன்றாவது கண் விழிப்பு வந்துச்சேன்னா இன்னும் மோசக்காரப்பாவே ஆகிடுவேன். இந்த சீரியஸ் சீரியஸ்னஸ்லாம் அதிகமாகிடும். அப்புறமா விநாயகர் தான் முதல் கடவுள், முழு முதல் கடவுள் அவர் தான், பெருமாள் ஒன்றுத்து உதவ மாட்டாருன்னு புக்கையும் எழுதி வச்சுக்கிறானுங்க. எப்படி தான் என்ன பண்ணிடுறானுங்க, கழிவுலாம் ஏற்றிக்கிறானுங்க. அதுவும் வீரத்தொண்டர், வீர சிவத்தொண்டர் இந்த மாதிரிலாம் இருந்துக்கிறானுங்க. சைவம் வைணவமோ அஞ்சில் எட்டு போகாது, எட்டில் அஞ்சு போகாதுன்னு ஒரே சண்டை போடுறானுங்க. செயினை போட்டு பெருமாளை கூடவே சேர்த்து கட்டி உள்ளே அமைக்கிட்டு இருக்கிறாங்க கமலஹாசனை. ஆமாம், கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது. இப்போ என்ன விடுதல்ன்றதுல தெளிவில்லாதவன் என்ன எப்படி தான் இட போகிறான்? மூன்றாவது கண் விழிப்பு வந்த உடனே உட்காந்து உன்னை கூட பேசு. மூன்றாவது கண் விழிப்பு வந்த உடனே என்ன பண்ணு? உட்காந்து உன்னை கூட பேசு. இல்லை கற்றுக் கொடுத்த குருக்கிட்டே பேசு. அப்போ என்ன ஆகிடுவே? சரி ஆகிடுவேன். இல்லைன்னா ஆகுவ, நிறைய தப்பு பண்ணிவிடுவேன். ஏன்? கொஞ்சம் வீறு கொண்டு எழுந்திருப்ப, ஆணவம் வர வந்துட்டுருக்கும். எனக்கு வர மூணாவது கண் வந்துச்சு அப்படின்னுவேன். அல்மா உன் குரு கூடவே போட்டிக்கு நிற்பேன். அல்மா நான் இட்லி சட்டியும் கரண்டி எடுத்துன்னு வரணும், உனக்கு நான் இந்த வித்தை மட்டும் கத்தரலன்ட்டு. அதனால் எண்ணம் செயல் எப்பவுமே அப்படி தான் இருக்கும். மூன்றாவது கண் விழிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. புரிஞ்சுக்கோ. மூன்றாவது கண்ணு வந்தோடனே பொறுப்பாயிடு. ஓ, எனக்குள்ளே ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது, நான் ஒரு வெளிச்ச உடம்போடு உள்ள இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்குள்ளே இருக்குதுன்னா அப்போ நான் இந்த உடல் கடந்து ஒரு மனிதனாக, ஒரு உட மனமாக நான் இதுக்குள்ளே வாழ்கிறேன். இதை தெளிவாக வச்சுக்க வேண்டியது என் வேலை. என்ன நான் கொண்டாடுறது தான் தலையாய பணி அப்படின்னு நினை நல்லா இருப்பேன்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.